அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தமிழ் திரையுலகில் அதிக வசூலை குவிக்கக்கூடியவர், இன்று வரை அதிக ரசிகர்களை தன்னாக்கத்தில் கொண்டவர், மாஸ் ஹீரோ என்று பல பரிமாணங்களில் நாம் எவ்வளவு வேண்டுமானாலும் புகழலாம். ஆனால் ரஜினிகாந்த் ஒரு சங்கி. இது அனைவருக்குமே தெரிந்திருக்கலாம். ஆனால் காரணங்களை நீங்கள் மறந்திருக்கலாம். அதற்கான காரணங்களை இந்த வீடியோவில் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தமிழ் சினிமாவில் இன்று வரை அதிக வசூல் குவிக்கக்கூடிய வசூல் சக்கரவர்த்தி என்றெல்லாம் நாம் சொல்கின்றோம். ஆனால் தமிழர்களுடைய அடிப்படை உரிமைகளுக்காக எப்பொழுதும் குரல் கொடுக்காமல் ஊமையாகவே நின்றவர். ஒவ்வொரு முறையும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஜால்ரா அடித்து தன்னுடைய அரசியல் ஆதரவுடன் தன்னை வளர்த்து கொண்டவர். பலமுறை தமிழர்களுக்கு எதிராகவே குரல் கொடுத்திருக்கிறார். எதிர்க்கு எடுத்துக்காட்டாக கடந்த காலங்களில் சந்தன கடத்தல் வீரப்பனை கடுமையாக விமர்சனம் செய்து தங்களுடைய சொந்த மாநிலமான கர்நாடகா மாநிலத்தினுடைய சூப்பர் ஸ்டார் ராஜ்குமாருக்கு ஆதரவாக பேசினார். இதற்கு எதிர்வினையாற்றிய பாட்டாளி மக்கள் கட்சியை எதிர்த்து ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் பாமக போட்டியிட்ட ஏழு நாடாளுமன்ற தொகுதிகளிலும் பாமகவை எதிர்த்து ரசிகர்களையும் ரஜினியும் தொடர்ந்து விமர்சனம் செய்து பாமகவை அனைத்து தொகுதிகளிலும் தோற்கடிக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். ஆனால் தேர்தல் முடிவோ பாமக போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது. ரஜினிகாந்தின் முகத்தில் கரியை பூசினார்கள் தமிழக வாக்காளர்கள். ஒருமுறை மூப்பனாருடன் சேர்ந்து கொண்டு கருணாநிதியிடம் மூப்பனாருடன் சேர்ந்து கொண்டு ஜெயலலிதாவை எதிர்த்தவர். ஒருமுறை ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக கருணாநிதியை தேர்தல் களத்தில் எதிர்த்தவர். இப்படி ஒருவருக்கு பின்புலமாக இருந்து கொண்டு மறைந்து கொண்டு எதிர்க்கக்கூடிய ரஜினிகாந்த் கடந்த அரை நூற்றாண்டு காலமாக நான் அரசியலுக்கு வருவேன், எப்பொழுது வருவேன், எப்படி வருவேன் என்று தெரியாது என்று சினிமா டயலாக் பேசியவர். ஆனால் கடைசி வரை அவரால் அரசியலுக்கு வரவே முடியவில்லை. ரஜினிகாந்த் அவர்கள் கருணாநிதி ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு சிஸ்டம் சரியில்லை, நான் அரசியலுக்கு வருகிறேன் என்று மிகப்பெரிய படம் காட்டினார். அதுதான் இறுதி படம். அந்த படத்தின் முடிவில் எனக்கு உடல்நிலை சரியில்லை, அரசியலுக்கு என் உடல்நிலை ஒத்து வராது என்று ஜகா வாங்கி கொண்டார் ரஜினிகாந்த் அவர்கள். தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டை குறித்து விமர்சனம் செய்தவர் கடுமையாக தமிழர்களுக்கிடையே விவாத பொருளாகியது இவருடைய கருத்து. இப்படிப்பட்ட ரஜினிகாந்த் தமிழ் சினிமாவில் சூப்பர் ஸ்டாராக இருக்கலாம், ஆனால் சிறந்த நடிகன் கிடையாது. வசூல் சக்கரவர்த்தியாக இருக்கலாம், இப்படியெல்லாம் நடிக்க முடியுமா என்றெல்லாம் பேசக்கூடிய அளவிற்கு அவர் நடிப்பு திறமை இல்லாதவர்தான். அதற்கான காரணம், சிறு நடி நடிகர்கள் கூட தென்னிந்தியாவினுடைய மிக சிறந்த விருதான பிலிம்பேர் விருதை பல முறை வென்றிருக்கிறார்கள். ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் சினிமாவில் சூப்பர் ஸ்டாராக இருக்கும் திரு ரஜினிகாந்த் அவர்கள் ஒரே ஒரு முறை மட்டும்தான் இந்த பிலிம்பேர் விருதை, சிறந்த நடிகனுக்கான விருதை பெற்றிருக்கிறார். அது எந்த திரைப்படம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ராதிகாவுடன் இணைந்து நடித்த நல்லவனுக்கு நல்லவன் திரைப்படம்தான் அவருக்கு சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதை ஒரே முறை மட்டுமே வசப்படுத்தியிருக்கிறது. அதற்கு பிறகு ஒரு முறை கூட இந்த விருதை அவர் பெற்றதில்லை. அவருக்கு பின்னால் வந்த விஜயகாந்த், சரத்குமார் எல்லாம் நான்கு முறை ஐந்து முறை விருதுகளை தட்டி பறித்திருக்கிறார்கள். ஏன் ரஜினிக்கு மிகப்பெரிய போட்டியாக இருக்கின்ற கமலஹாசன் பதினான்கு முறை கைப்பற்றியிருக்கிறார். அப்படிப்பட்ட ரஜினிகாந்த் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எந்திரனில் நடித்ததற்காக சிறந்த வில்லனுக்கான விஜய் டிவி விருதையும் வாங்கியிருக்கிறார். இவருடைய விருதுகள் பட்டியலில் ஆனால் இப்படிப்பட்ட சிறந்த நடிப்பு திறமை இல்லாத ரஜினிகாந்த் பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன், தாதா சாஹேப் பால்கே விருது என விருதுகளை தன்வசப்படுத்தியிருக்கிறார். அதாவது இரண்டாயிரம் ஆண்டு வாஜ்பாய் பாஜக தலைமையிலாக இருந்தபோது பத்மபூஷன் விருதும், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மோடி தலைமையிலான பாஜக அரசு இருக்கும்போது பத்ம விபூஷன் விருதும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பாஜக தலைமையில் தாதா சாஹேப் பால்கே விருது பெற்றிருக்கிறார். இப்படி பாஜக ஆட்சி மத்தியில் இருந்த போதெல்லாம் பத்மபூஷன், பத்ம விபூஷன், தாதா சாஹேப் பால்கே விருது பெற்றிருக்கிறார். சிறந்த நடிப்பு இல்லாமலே பாஜக ஆதரவுடன் வலம் வந்த சங்கி.